காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை காயை இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து தாளிச்சிடலாம். சொதி குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாசிப்பயிறு வேக வச்சு வச்சாச்சு, காய் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு முழு தேங்காய் எடுத்து துருவி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து முதல் தேங்காய் பால். இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கிட்டேன். இதில் அதே மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சொதி குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். சூடாகட்டும் எண்ணெய். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாம் வெடிக்கட்டும். இப்போ பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து சின்ன வெங்காயம் எடுத்து முழுசாக வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். ஆறு பல் பூண்டு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.